ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, காரடையான் நோம்பு அடை மாவு, அதில் கொஞ்சம் மீந்திருக்கு. அதை வச்சு நான் இப்போது வடை தட்டி போட போகிறேன். அவ்வளோ அற்புதமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளுங்க. வேணும்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கல. அந்த காரடையான் நோம்புக்கு பிசைஞ்சால் அதே மாவில் தான் நம்ம வடை தட்டி போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு வடை போட்டுக்கலாம். எண்ணெய் அங்கே காயுது. எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரு சுண்டு விரலை வச்சு ஒரு ஓட்டை போட்டுருங்க. எண்ணெய் இழுக்கணும்லாம் தேவையில்லைங்க, ஏன்னா பயப்பட வேண்டாம், எண்ணெய்லாம் இழுக்காது. அப்படி இதுவாக இருந்தால் பச்சரிசி மாவில் துவச்சி கூட போடலாம். இல்லை ப்ரெட் க்ரம்ஸ் இருந்ததுன்னா அதில் நீங்கள் டிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரவை இருந்தால் ரவையில் டிப் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காயுது, காயட்டும். பப்படாக்களாகவும் போட்டுக்கலாம். நம்ம இதில் பச்சரிசியும் வெள்ளை காராமணியும் சேர்த்துருக்கோங்க. மெதுவாக நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். நல்லா adhirasam கெட்டதுங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்தோன்னே திருப்பி கொடுங்க. இது நல்லா வெள்ளை வந்து நல்லா adhirasam டேஸ்ட்லேயே இருக்கும்.
உங்களுக்கு மாவு சரி வரலைன்னா பச்சரிசி மாவை கூட சேர்த்து போட்டுக்கோங்க. நான் எந்த மாவும் சேர்க்கல, அப்படியே தான் எடுத்து போடுறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது பாருங்கள், நல்லா adhirasam மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதுவும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வச்சுருக்கலாம். இது லைட்டாக ப்ரௌன் அடித்தோன்னே நம்ம எடுத்துக்கலாம். லாஸ்ட்டு ஒன்று நான் போடுறது பாருங்கள், இனிப்பு வடை ரெடி ஆகிடுத்து, எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் தோணும், அவ்வளோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயை மட்டும் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காரடையான் நோம்புக்கு செஞ்ச அடை வடையாக மாறிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இந்த பாருங்கள், இனிப்பு வடை உள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே வந்து இதுவாக இருக்குது, adhirasam மாதிரியே இருக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதை பாருங்கள், வடையும் பாருங்கள், மேலே முறுமுறுன்னு இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. மீண்டும் அடையை நான் அடமாவை நம்ம இந்த மாதிரி ஒரு வடைகளாக தட்டிக்கலாம். இனிப்பு வடை, கார வடையாக தட்டிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.